நீங்க உண்மையாலுமே சட்டமன்ற உறுப்பினர் தானா? நீங்க உண்மையாலுமே தமிழர் தானா? உண்மையாகவே ஒரு கட்சியின் தலைவர் தானா? தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு ஒரு தமிழனாக உங்களை பிரதிபலித்துக் கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகன் மகளை போன்ற சிறுவர் சிறுமிகளை இவ்வளவு கேவலமாக அவர்களின் திறனை வெளிப்படுத்தி தமிழகத்தில் சமூகத்தில் அவர்களுக்கான ஒரு பெருமையை தேடிக்கொண்ட சிறுவர் சிறுமிகளின் அறிவுகளையும் பெற்றோர்களையும் வந்து அவமதிச்சிருக்கீங்க. நீங்க உங்களுக்கும் எதிர்கட்சிக்கும் ஏதாவது தகராறு இருந்தா அரசியல் ரீதியா நீங்க பேசி சமாளிச்சுக்கலாம், அதை வந்து தீர்த்துக்கலாம். அப்படி இல்ல அப்படின்னா நீங்க அரசியல் ரீதியா வந்து நீங்க எதிர்கொள்ளலாம். ஆனா இது எல்லாம் இல்லாம ஒரு குழந்தைகளை வந்து எப்படி நீங்க ஒரு ஆயுதமாக பயன்படுத்த முடியும்? உங்களுக்கு நிஜமாகவே அறிவில்லையா? அசிங்கமாக இல்லையா? இந்த ஆபாசமான பேச்சு பேசும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுக்கு நினைவு வரவில்லையா? யார் இந்த மாதிரி வந்து வார்த்தைகளை ஆபாசமாக பயன்படுத்தினாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருக்குல்ல? வாங்க இந்த வீடியோக்குள்ள அவரை பத்தி நிறைய நம்ம தெரிஞ்சுக்கலாம். உண்மையின் குரல், நான் உங்கள் தமிழ். என்னங்க இது, தமிழ்நாட்டில தான் இருக்கமா? இப்படி ஒரு கேள்வி நமக்குள்ளேயே வருது இல்ல? தமிழர்கள் அப்படின்னா வரவேற்கிறதுலையும் அன்பாக அரவணைத்து பேசுவதிலும் மரியாதையிலையும் வந்து சிறந்தவர்கள், பெயர் பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம வந்து இப்போ மட்டும் இல்லைங்க, அப்ப இருந்தே வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் அப்படி ஒரு பெயர் இருக்கு. பாரம்பரியமான தமிழர்கள். நம்மளுக்கு யாருன்னே தெரியலன்னா கூட பரவாயில்லைங்க, வரவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சொம்பு தண்ணி கொடுத்து அவங்களை இன்வைட் பண்ணி இன்முகத்தோட வரவேற்கிறது தான் தமிழர்களுடைய பண்பாடு. அவர்கள் எதிரிகளாக இருந்தால் கூட அவர்களை வந்து அரவணைத்து போவதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. என்னைக்குமே வந்து அவங்கள கொச்சையாகவும் அசிங்கமாகவும் வந்து பேச மாட்டாங்க தமிழர்கள். ஆனா இப்ப இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி அப்படி பேசுறாங்க அப்படின்னா அந்த மனிதர்கள் பேசுறது பெருசா விமர்சை ஆகாதுங்க. ஆனா ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசும் பொழுது அது விமர்சனமாக எடுத்துக்கொள்ளப்படும். காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள்ல ஒரு அரசியல்வாதியாக இல்லை, ஏன் நானே சாதாரணமா ஒரு பெண் நான் பேசும் பொழுதும் அது வந்து விமர்சனமாக எடுத்துக்கொள்ளப்படும். இதை வந்து யாராலுமே மறுக்க முடியாதுங்க. சரி, இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தமிழகத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து பரிச்சயமான ஒரு கட்சியின் தலைவர் இவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு அப்படிங்கும் பொழுது அதை சொல்றதுக்கே வந்து நான் கூசுது. பட் இருந்தாலும் இதை வந்து வெளிப்படையாக உங்ககிட்ட சொன்னா மட்டும்தான், ஒரு பெண்ணாக இருந்து சொல்வதற்கு எனக்கு அசிங்கமா இருக்கு, கொஞ்சம் கூச்சமாவும் தயக்கமாவும் தான் இருக்கு. இருந்தாலும் என்னுடைய தம்பி தங்கைகளை வந்து இவ்வளவு அசிங்கமாக, அவர்களின் பெற்றோர்களை அசிங்கமாக பேசியது எனக்கு வந்து ரொம்ப குத்துதுங்க.
அசிங்கமா இருக்குங்க, கேவலமா இருக்கு. அவர் ஒரு 4 கேள்வி கேட்க வேண்டாமா? அப்படி என்ன ஒரு பேசினார்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
இன்னைக்கு யாரோ சினிமாவில நடிச்சிட்டு 2 படத்துல சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்றைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், 2 கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு +2 முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் கொடுக்கறத அனுமதிக்கிறேன். இது கூட்டி கொடுக்குற தொழில் செய்யலாம் இல்ல? எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது? அப்படியே விஜய் அண்ணா எப்படி இதெல்லாம் பெற்றோர்கள் அனுமதிக்கிறீங்க? இதுவா தமிழ் சமூகம்?
தவெக அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், தமிழக வெற்றி கழகம். விஜய் அவர்கள் அவர் வந்து ஒரு நடிகர். இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்சியை தொடங்கி இன்னைக்கு அரசியல்ல ஒரு பெருந்தலைவர் ஆகணும், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு கொள்கை ரீதியாகவும் கோட்பாடுகளையும் வச்சுட்டு இன்னைக்கு அவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு விமர்சனங்களை வந்து அவருக்கு தரப்புல இருக்கக்கூடிய கருத்துக்களையும் வந்து வெளியிட்டு இருக்காரு. சரி, இது ஒரு தரப்புல இருக்கட்டும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அதுலயே தவாகா, தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஏற்கனவே விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுங்க. டிவிகே அப்படின்னா இதுவும் டிவிகே தான் வரும் இங்கிலீஷ்ல. ஆனா தமிழக வாழ்வுரிமைங்கிறது எங்களது ஏற்கனவே வந்து ஆரம்பிச்ச கட்சி அப்படின்னால வந்து டிவிகேன்னு பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து அது அப்படியே நிலுவையில வச்சுட்டாங்க. அது 2 கட்சிக்குள்ள பிரச்சனைங்க, அதை வந்து நம்ம பேசக்கூடாது. சரிங்க, இப்ப இந்த 2 கட்சிக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா 2 கட்சிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் 3 ஆண்டு காலமாக நம்ம தமிழகத்துல திறம்பட பயின்று 10thலயும் 12thலயும் நல்ல மார்க் எடுத்த மாணவ மாணவிகளை வந்து அழைத்து, அதாவது 3 மதிப்பெண்கள் 1, 2, 3 கேட்டகரியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை அழைத்து அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி விருது வழங்கும் விழா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு வர்றாரு. அவங்களுக்கு 2 கிராம் தங்கம், அது மட்டும் இல்லாம டைமண்ட்ல அவர், அதாவது அவர்கிட்ட இருக்கக்கூடிய, அவர் வந்து சினிமாவில நடிச்சு வாங்கின சம்பள பணத்துல மாணவ மாணவிகளுக்கு அவரால் முடிஞ்ச பரிசுகளையும் சர்டிபிகேட்டையும் வந்து பாத்தீங்கன்னா விருது வழங்கும் விழால இந்த ஒரு நிகழ்ச்சியை 3 வருஷமா நடத்திக்கிட்டு வராரு. நம்ம ஏற்கனவே வந்து தலைவர் அப்படிங்கிறதையும் தாண்டி, அதாவது விஜய தலைவர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில நம்ம பார்க்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்து ஒரு நடிகராக தான் வந்து நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். இப்பதான் வந்து ஒரு கட்சி தலைவராக வந்து அவர் பிரதிபலிக்கிறாரு. இப்போ வந்து மாணவர்கள் நமக்குமே சாதாரண பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வயதானவர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு நடிகரை அப்படின்னு வந்து ஒவ்வொரு நடிகருக்கும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகரை வந்து கண்டிப்பா ஃபேன் பேஸ் இருப்பாங்க. அதுல வந்து விஜய்க்கு வந்து நிறைய ரசிகர்கள் வந்து இருக்காங்க. அதுல வீட்டுல இருக்கக்கூடிய அப்பா அம்மா எல்லாருக்குமே, ஏன் என்னோட அம்மாவுக்கும் அப்பாவுக்குமே வந்து விஜயை தான் ரொம்ப பிடிக்கும். இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு வீட்லயும் வந்து விஜய்க்குன்னு கண்டிப்பா வந்து ஃபேன் பேஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி பெற்றோர்கள் எல்லாருக்குமே வந்து தன்னுடைய குழந்தைகள் இந்த மாதிரி பரிசுகளை வாங்கணும், அதாவது விஜய் விருது வழங்கும் விழாவுல நம்முடைய குழந்தைகளும் மதிப்பெண் பெற்றால் விஜயையும் போய் பார்த்த மாதிரி இருக்கும், அதே மாதிரி வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கும் வந்து ஒரு பெருமையாக இருக்கும் நினைச்சு குழந்தைகள் அவர்களுடைய முயற்சியில அவங்களுடைய தனி திறமையில பயின்று அவங்க 3 கேட்டகரியில அவங்க ஒரு நல்ல மார்க் எடுத்துட்டு இந்த விருது வழங்கும் விழாக்கு வராங்க. அப்படி வந்து இன்வைட் பண்ணி அவங்களுக்கான வந்து பரிசுகளையே வந்து கொடுக்குறாங்க. இந்த விழாவுல விஜய் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் கண்ணீரோட பேசுறாங்க. அதுல வந்து ஒரு சிலர் வந்து உங்களை பார்த்துட்டோம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹார்டின் கொடுக்கறது, கை கொடுக்கறது, அப்புறம் அவங்களோட டயலாக்ஸ் எல்லாம் சொல்றது, விஜயோடைய டயலாக்ஸ் ஏதாவது சொல்றது, இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பாக்குறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா பார்த்தா சூப்பரா இருக்கும். பா சும்மா மெர்சல் ஆயிட்டம்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அழகா இருக்கும். ஏன்னா குழந்தைகள் பண்றது. ஏன்னா இப்போ எனக்குமே வந்து என்னுடைய தங்கைகள், ஏன்னா அந்த 15, 16, 17 கேட்டகரியில அந்த வயதுக்கு உட்பட்ட மாணவ மாணவிகள் தான் அந்த ஸ்டேஜ்ல இருக்காங்க. அப்போ விஜய்க்கு என்ன வயசாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு 50 வயசு ஆயிடுச்சு. அதாவது அப்பா ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒருவர். அப்போ விஜயை பார்த்துட்டேன், நான் தளபதியை போய் பார்த்துட்டேன், அவர்கிட்ட பேசினேன், அவர்கிட்ட தான் சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து ஒரு சந்தோஷம், பெற்றோர்களுக்கும் ஒரு சந்தோஷம், அதே மாதிரி வந்து அந்த மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் வந்து ஒரு சந்தோஷம். அவர் கூட வந்து போட்டோ எடுத்துக்கிறது, செல்ஃபி எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து விஜய்க்கு வந்து கிஸ் பண்றது, கிஃப்ட் கொடுக்கறது, அவங்க விஜயை பார்க்க போனா அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒரு ஒரு ஸ்மூத்தான ஒரு அழகான மூமெண்ட்ஸ் வந்து அந்த ஸ்டேஜ்லயே வந்து நடக்கிறத நம்ம பார்த்திருக்கோம் வீடியோல. சரிங்க, இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா விருது வாங்குறவங்களுக்கும் விருது கொடுக்கறவங்களுக்கும் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் அந்த இடத்துல இல்லை. ஒரு அப்பா கேட்டகரியில இருக்காரு, அண்ணன் கேட்டகரியில இருக்காரு, என் பெற்றோர்களுமே வந்து விஜயை கட்டி பிடிச்சி ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு வந்து பேசிட்டு வராங்க. ஒரு ஃபேமிலியா அந்த இடத்துல இருக்காங்க. அதுல பாக்குறவங்களுக்கு அங்க இருக்கிறவங்க யாருக்குமே அது தவறாக படலை, நம்மளை உட்பட யாருக்குமே அது தவறாக படவே இல்லை. சரி, இது வேற யாருக்குங்க தவறா பட்டுச்சு அப்படின்னா யாருமே இதை பத்தி பேசவே இல்லையா. அவரும் மாணவ மாணவியர்களை வந்து ஊக்குவிக்கிறாரு, இதுல எந்த தவறும் இல்லை, அதுல எந்த ஒரு தவறும் அந்த இடத்துல நடக்கல இந்த 3 வருடங்களாக. சரி, இதுக்கு இது வந்து யார் வந்து தவறா பேசணும் அப்படின்னா தாவாக்கா அப்படின்னு இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர், அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2 நாட்களுக்கு முன்னாடி சேலத்தில் பள்ளப்பட்டி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால இவர் வந்து ஒரு மீட்டிங்ல பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் நடிகர்களை வந்து குறை சொல்லலைங்க, இன்னைக்கு அந்த ஒரு பெண்ணு போயிட்டு சர்டிபிகேட் வாங்குறேன் 2 கிராம் தங்கத்துக்காக நீ போய் வந்து உன் பிள்ளைய ஸ்டேஜில் நிக்க வச்சு லிப் டு லிப் கிஸ் கொடுக்குற, நீ உன் பிள்ளை கிஸ் கொடுக்குது உன் முன்னாடியே, அசிங்கமா இல்லையா? 2 கிராம் தங்கத்துக்கு வந்து உன் பிள்ளைய ஸ்டேஜில் ஏற்றி கிஸ் கொடுக்க வைக்கிற, கட்டி பிடிக்க வைக்கிற, மாற்றாந்தாய் வீட்டுக்கு வந்து இன்னொரு வீட்டுக்கு வாழ போற பொண்ணை இப்படி வந்து கூட்டிட்டு போறியே நீ, அசிங்கமா இல்லையா அப்படின்னு ரொம்ப ஒரு ஓவரான கேள்விங்க அது. இருந்தாலும் உங்களுக்காக நான் சொல்றேன், ஒரு பெண்ணை நீ இப்படி பேசலாமா, ஒரு பெண் நெறியாளர் இப்படி பேசலாமா அப்படின்னா அவர் என்ன சொன்னாருங்கிறத வந்து உங்களுக்கு சொன்னாதாங்க புரியும். அதனால சொல்றேன், இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீ கூட்டி கொடுத்து பொழைக்கலாம், சரிங்களா? கூட்டி கொடுக்குற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல அவ்வளவு பெண்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடத்துல அங்க விருது வாங்க வந்த மாணவ மாணவிகளையும் பெற்றோர்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள். இந்த வார்த்தையை எப்படிங்க எடுத்துக்கலாம் சொல்லுங்க? அங்கிருந்த பெற்றோர்களை அவமரியாதையாக பேசியிருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்காரு. ஏங்க, இப்போ இன்னைக்கு முளைச்ச காளான் அப்படின்னு விஜயை வந்து நீங்க கிண்டல் பண்றீங்களா? 40 ஆண்டு கால அனுபவம் உள்ள ஒரு அரசியல் தலைவர் நீங்க. நீங்க இந்த மாதிரி பேசலாமா? கருணாநிதி, ஜெயலலிதா, ராமதாஸ் ஐயா அவர்கள் இவங்களோட எல்லாம் பயணம் செஞ்ச நீங்கள் அரசியல் அனுபவம் உள்ள தமிழை வளர்க்கக்கூடிய இழிவான பேச்சுக்களை பேசக்கூடாது, தமிழை வளர்க்க வேண்டும், பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், மரியாதையை வந்து முதலில் வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு பேசின நீங்க வெறும் பேச்சு மட்டும்தானா? அப்ப நீங்க வந்து ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? திமுக கட்சியில கூட்டணி கட்சியில இருக்கிறதுனால நீங்களும் இனிமே இப்படிதான் ஆபாசமா பேசுவீங்களா? அசிங்கமா இல்லையா இந்த மாதிரி பேசுறதுக்கு? அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அந்த குழந்தைகளுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். அது ஆண்கள் கிடையாதுங்க, 16-17 வயசு மாணவ மாணவிகள், அதாவது சிறுமி சிறுவர்கள், அதெல்லாம் குழந்தைங்க. குழந்தைங்களை போய் வந்து நீங்க எப்படி அவ்வளவு ஆபாசமான ஒரு பேச்சு பேசலாம்? அவர்களுடைய பெற்றோரை வந்து நீங்க கூட்டி கொடுத்து வந்து பொழைக்கலாம் அப்படின்னு நீங்க எப்படி அந்த வார்த்தையை நீங்க சொல்லுவீங்க? அசிங்கமாக இல்லையா இது? உங்களுக்கு வந்து அவமானமாக தெரியலையா இது? நம்ம இப்படி ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து இந்த மாதிரி பேசுறோமே அப்படின்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, நீங்க கலைஞரோட இப்போ அதாவது கூட்டணி கட்சியில இருக்கீங்க திமுகவுல, அதையும் வந்து நீங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தீங்க. என்னன்னா சட்டமன்றத்திலேயே கருணாநிதி கிட்ட ஒரு கேள்வி கேட்டேங்க. என்ன கேள்வி? அவ்வளவு வெளிப்படையா கேட்டேன், யாருமே கேட்கல அப்படின்னா அப்படி என்னங்க கேள்வி கேட்டீங்க சொல்லுங்க அப்படின்னா அப்பவும் இதே மாதிரிதாங்க கேள்வி கேட்டிருக்காரு. மானாட மயிலாடன்னு ஒரு நிகழ்ச்சி போயிட்டு இருந்துச்சு கலைஞர் டிவில, கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எங்கப்பா இதுல மானும் ஆடல மயிலும் ஆடல, இது என்ன நிகழ்ச்சி இது ஆபாசமா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னதா நீங்களே தான் சொன்னீங்க அந்த மேடையில. அதுக்கு வந்து அங்க கூட இருந்த துரைமுருகன் ஐயா அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னாராம். நம்ம எல்லா டிவியை விட எல்லா நிகழ்ச்சியும் விட கலைஞர் டிவியில போயிட்டு இருக்கக்கூடிய மானாட மயிலாட தான் ரேட்டிங்ல வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, இந்த நிகழ்ச்சிக்கு தான் இருக்குன்னு அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாராம். சரிங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னா அதையும் வந்து வேல்முருகன் அவர்களே தான் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல மானும் ஆடல, அதுல ஒண்ணுமே இல்ல, மானும் ஆடல மயிலும் ஆடல, நமிதாவோட அதுதான் ஆடுது.
சட்டமன்றத்துல துணிஞ்சு கேட்டேன் கலைஞர் அவர்களே, நான் நீங்கள் நடத்துகிற கலைஞர் தொலைக்காட்சியை பார்த்தேன், அதுல மானாட மயிலாட என்ற நிகழ்ச்சி நடத்துறீங்க, ஒரு முறைக்கு பல முறை பார்த்தேன், திரும்ப திரும்ப பார்த்தேன், அதுல எங்கேயும் ஒரு மானிங்கான ஒரு மயிலிங்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னேன். கலைஞர் அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிட்டார். உடனே அவருக்கு தான் தெரியுமா ஆளை போட்டு விடுவார்ல, உடனே எனக்கு ஜோடிக்கு உடனே துரைமுருகன் இருக்கிறார்ல, எப்ப பார்த்தாலும் ஜோக்கடிப்பார் சட்டமன்றத்துல. உடனே எழுந்து, வேல்முருகா உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? சொல்லுங்க. என்னங்க? தமிழ்நாட்டுல ரேட்டிங்ல நம்பர் 1 கலைஞர் டிவில எந்த நிகழ்ச்சி தெரியுமா? மானாட மயிலாட தான். எனக்கு கோவம் வந்து போச்சு. பெண்கள் கூட கோச்சிக்காதீங்க. துரைமுருகனை பார்த்து சொன்னேன், மாண்புமிகு மூத்த அமைச்சர் அவர்களே, நான் ஒரு முறைக்கு பல முறை பார்த்தேன், நாட்டுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை நாகரிகத்தை சீரழித்து சின்ன பின்னமாக்குற அந்த நிகழ்ச்சியில் மானும் ஆடவில்லை மயிலும் ஆடவில்லை, நமிதாவின் மாதான் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னேன்.
தப்பா எடுத்துக்காதீங்க நண்பர்களே. ஏன் இதுக்காக ஒரு பெண்ணை வந்து இவ்வளவு ஓப்பனா சொல்றேன்னு, எனக்கு வந்து அவர் பேசுனதுக்கு வந்து எனக்கு கோபம் வருதுங்க, அதனாலதான் நான் சொல்றேன். இப்படி அசிங்கமாக வந்து ஆபாசமாக வந்து அவர் வந்து ஒரு மேடையில பேசியிருக்கிறத பார்த்தா அவ்வளவு கோபம் வருது. என்னுடைய தம்பி தங்கைகளை வந்து இவ்வளவு அவமரியாதையாக பேசியிருக்கிறார், பெற்றோர்களை அவமரியாதையாக பேசியிருக்கிறார், தமிழ் இனத்தையே வந்து கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். இவருக்கு வந்து என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம்? ஏன்னா இவர் வந்து அவதூறாக பேசியது, மற்றவர்களை இழிவாக பேசியது, கொச்சைப்படுத்தியது, இந்த மாதிரி வந்து நிறைய லிஸ்ட் போட்டு இவர் வந்து போக்சோ சட்டத்துல அரெஸ்ட் பண்ணணுங்க. எப்படிங்க வந்து சும்மா விட முடியும்? நான் வந்து ஆதங்கத்துல வந்து இப்படி பேசிட்டாரே, ஒண்ணும் பண்ண முடியலையே அப்படிங்கிற வந்து வேதனையில நான் பேசுறேன். ஆனா அந்த வேதனையை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்க எவ்வளவு பேருக்கு வந்து இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்றீங்களோ அவ்வளவு பேருக்கும் அவர் வந்து பதில் சொல்லிதான் ஆகணும். கண்டிப்பா வேல்முருகன் அவர்களை, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களை வந்து போக்சோ சட்டத்தில் அரெஸ்ட் செய்யணும். கண்டிப்பா வந்து அவரை கைது செய்யணும். பெற்றோர்களை, இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை, அவரை போக்சோ சட்டத்தில் கைது செய்யும் வரை உங்களுடைய கண்டனத்தையும் எதிர்ப்புகளையும் தெரிவிக்க மறந்து விடாதீர்கள், மறுத்து விடாதீர்கள். உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய எதிர்ப்புகளையும் நீங்க தெரிவிச்சுக்கிட்டே இருங்க. அப்பதான் இது போன்ற எண்ணத்துடன் பேசுபவர்களுக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பேசுறவங்களை வந்து நம்ம வந்து எதிர்த்து கேள்வி கேட்கணும். இதுதான் வந்து அதுக்கு ஆரம்ப புள்ளி. யாருமே வந்து தயங்காதீங்க, பின்னோக்கி போகாதீங்க. இது அவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும். இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம Thamarai TV சேனலுக்கு வந்து மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து பதிவு பண்ணுங்க. இதே போல பல உண்மையான செய்திகளை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். நான் உங்கள் தமிழ்.